வணக்கம். பிரம்மாண்டமான படங்களுக்கு மத்தியில், மண் சார்ந்த படங்களுக்கு மத்தியில் மனிதம் சார்ந்த படங்களை மிக தெளிவாக கொடுத்து தனக்கென ஒரு இடத்தை, நிலையான இடத்தை பெற்றிருக்கக்கூடிய மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய சேரன் சார் அவர்களை பற்றிய பதிவு. ஒரு கதாசிரியராக, ஒரு இயக்குனராக, ஒரு படைப்பாளியாக தான் சொல்ல வந்த விஷயங்களை முழுமையாக வித்தவுட் எனி காம்ப்ரமைஸ் தெளிவாக தனது படைப்புகளின் மூலம் கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்கள். ஒரு 2 மணி நேரம் திரைப்படம் பார்ப்பது என்பதே மக்களுக்கு பொறுமை இல்லாத ஒரு காலகட்டத்தில் 3 மணி நேரம், இன்னும் சரியாக சொல்ல போனால் 3 மணி 20 நிமிடங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான படைப்பை, மண் சார்ந்த மனிதம் சார்ந்த ஒரு படைப்பை கொடுத்து அனைவரையும் படத்தின் இறுதி காட்சி வரை முழுமையாக பார்த்து ரசித்து வியக்க வைத்த இயக்குனர் மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்கள். எஸ், அந்த காலகட்டத்தில் பொதுவாக அம்மாவோட சென்டிமெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. அம்மாவை பற்றி சென்டிமெண்ட்டாக சீன்ஸ் வச்சா படம் ஹிட் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் அம்மாவை அவர் தவிர்க்கல, அம்மாவுக்கான காட்சிகளையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவருடைய திரைப்படத்தில் அப்பாவை பிரதானமாக்கி அப்பாவின் தியாகம் எந்த அளவுக்கு பெரியது என்பதை முழுமையாக காட்டி அப்பாவுடைய சென்டிமெண்ட்டாக இந்த படத்தை கொடுத்திருக்கிறார் சேரன் சார் அவர்கள். மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்கள் தவமாய் தவமிருந்து படத்துடைய ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்க்ளூசிவ் ஷோவை மிகப்பெரிய ஜாம்பவான்களாக தான் மதித்த, தான் பார்த்து ரசித்து வியந்த இயக்குநர்களை ஒரு காட்சிக்கு அழைத்து அந்த படத்தை போட்டு காட்டுறாரு. தவமாய் தவமிருந்த படத்தை 3 மணி நேரம் 20 நிமிஷமும் முழுமையாக கண்டு கழித்த இயக்குநர்கள் ஜாம்பவான்கள். எஸ், மரியாதைக்குரிய கே பாலச்சந்தர் சார், வணக்கத்திற்குரிய பாரதி ராஜா சார், மரியாதைக்குரிய பாலுமகேந்திரா சார், வணக்கத்திற்குரிய மகேந்திரன் சார், இவர்களெல்லாம் அந்த படத்தை முழுமையாக பார்த்துவிட்டு 10 நிமிஷத்துக்கு மேல அவங்களால வெளியே வர முடியல. அந்த படத்துடைய இமேஜிலிருந்து, அந்த படத்துடைய காட்சியிலிருந்து வெளியே வர முடியாம அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாரதி ராஜா சார் அவர்கள் சொல்றார், இப்படி ஒரு படத்தை தன்னால் கொடுக்க முடியலையேன்னு. அதுக்கப்புறம் அங்கிருந்த லெஜண்ட்ஸ் எல்லாருமே மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்களை கட்டி தழுவி அவர்களுடைய அன்பையும் இவர் எடுத்த அந்த திரைப்படமான தவமாய் தவமிருந்த திரைப்படத்தை அவ்வளவு ரசனைக்குரிய படமாக அவர்கள் போற்றியிருக்கிறார்கள், அவர்களை பாராட்டி இருக்கிறார்கள். எஸ், வணக்கத்திற்குரிய மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்கள் டிசர்வ்ஸ் ஃபார் this respects. இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இப்ப இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு நடக்குதா, எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லி மரியாதைக்கும் வணக்கத்திற்கும் உரிய சேரன் சார் அவர்கள் தனக்கு கிடைத்த இந்த மரியாதையும் அனுபவத்தையும் இப்பொழுது திரைப்படங்களில் வெற்றி பெறுகின்ற புதுமையான இயக்குநர்களை, வெற்றி பெற்ற இயக்குநர்களை அழைத்து அவர்களுக்கு தனது பாராட்டுகளை மறக்காமல் சொல்லி வருகின்றார். That is Cheran sir. அதைத் தொடர்ந்து மரியாதைக்குரிய சேரன் சார் அவர்கள் இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் டைரக்டர்களைப் போலவே தன்னுடைய கதைகளும் படைப்பும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தன்னை அவர்களுக்கு இணையாக புதுமையாக தயார்படுத்தி வருவதாகவும், தான் எடுக்கக்கூடிய அடுத்து வரக்கூடிய படங்கள்ல நிச்சயமாக வேறு கதாபாத்திரங்களில் வேறு ஹீரோக்களை வைத்து பிரம்மாண்டமான லேட்டஸ்ட் அப்டேட் வெர்ஷன்ல படங்கள் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடையும், என்ன சொல்ல போனா தெளிவோடையும், எல்லாவற்றுக்கும் மேல அவர் அவருக்கே உண்டான அந்த கதையோடையும் காத்துட்டு இருக்கார்.
அவர் மீண்டும் இயக்குனராகவும் ஹீரோவாகவும் வெற்றி படங்களை கொடுத்திட, நாம் ரசித்திட JEEYO STUDIO வழங்கும் சினிமா பெட்டகம் மனதார வாழ்த்துக்களை பதிவு செய்கின்றது. தொடர்வோம், பகிர்வோம், மகிழ்வோம். நன்றி.